தென்னேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழாவில் எம்.எல்.ஏ. க. சுந்தர் கலந்து கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டத்தில் உள்ள தென்னேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் உரையாடினார். தென்னேரி அரசு மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டை கடந்து செயல்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் நூற்றாண்டை கடந்த பள்ளிகளுக்கு நூற்றாண்டு விழா தமிழக அரசு சார்பில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தென்னேரி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கும் நூற்றாண்டு விழாவானது நடைபெற்றது. விழாவில் சக்கரபாணி தலைமை வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் கலந்து கொண்டார். விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி, வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் ஆர்.கே. தேவேந்திரன், ஒன்றிய செயலாளர் சேகர், ஊராட்சி மன்ற தலைவர் கலையரசி முனிராஜ் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் விசிக பொற்கொடி செல்வராஜ், ஒன்றிய கவுன்சிலர் சஞ்சய் காந்தி மற்றும் விழாவிற்கு வருகை தந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவரையும் வாலாஜாபாத் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் எஸ்.எஸ்.கே. சத்யா வரவேற்றார்.